இவையெல்லாம் இன்றைக்கு இருக்கின்றிகள் துருக்கு தரமான கேள்வி பெரியாரை உரிப்பதற்கெல்லாம் ஒரு நாணயம் வேண்டும் அந்த நாணயம் எவனுக்கும் இல்லை என்பதை நாம் துணிந்து சொல்லலாம் தமிழை காட்டு மிராண்டி முரண்டி ஏன் சொன்னார் அதுக்கு விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையா தெரிஞ்ச சொன்னார் பெரியார் தான் எனக்கு தலைவர் இந்த சமூகத்தை யூடிக்க வந்த ஒரே தலைவர் அவர்தான் அவருக்கு தான் தமிழகத்துக்கு நாதி இல்லை சூத்திரப்பட்ட ஒளிய வேண்டுமென்றான் சாதி ஒளிய வேண்டுமென்றான் பாண்டின சபத்தம் வரவேண்டுமென்றான் நமக்கு இருக்கிற ஒரே பேரவை பெரியார் தான் ஆனால் மொழி அறிவில் அவர் சிறியார் என்றார் பெரியார் கோச்சு பெரியார் ஏன் சொன்னார் என்றால் உன்னுடைய மொழி எங்க போய் நிக்குது எல்லாம் பக்தி இலக்கியத்துல போய் நிக்குது இப்போ ஒரு பெரிய பிராந்தத்தையும் பேசுகிறேன் புள்ளக்கடி குடுத்துருவீங்களா பிள்ளைக்கடி சொன்னீங்க ரெடியா பெரிய புராணத்தை பேசு கணவனை வந்து போய் கூடல வந்து விட்டுருவோம் சொந்த மலையை விட்டு விட்டுருவீங்களா இதுக்கெல்லாம் தான் எவன் எல்லாம் தயாராகும்

திராவிடம் உண்டா இல்லையா திராவிடம் பொய்யா உண்மையா திராவிடத்தால் வாழ்ந்தோமா வீழ்ந்தோமா என்றெல்லாம் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி என்ற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் திராவிடத்தால் விளைந்த நன்மைகளை மறந்துவிட்டு பேசக்கூடிய புள்ளுரிகள் நடமாடுகின்ற ஒரு நேரத்தில் இந்த தலைப்பை கற்றறிந்த வழக்கறிஞர் பெருமக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக வழங்கியிருக்கிறார்கள் எது திராவிடம் என்று வரையறுக்க வேண்டும் என்றால் நிலத்தால் திராவிடம் வரையறுக்கப்பட்டது ஒரு காலத்தில் வட வேங்கடம் முதல் குமரி ஆயினை என்று இலக்கியம் பேசுகிறது நிலப்பரப்பால் இருந்த திராவிடம் இருந்தது மொழியால் இருந்த திராவிடம் இருந்தது கன்னடமும் கணிதெழுத்தும் கவிழ் மலையாளமும் தாயே தமிழேத்தே ஒதுத்தெழுத்தே ஒன்று பல ஆரியம் போல் உலக வழக்கு அழித்து ஒளிந்து சிதையாவும் சீரழமை என்று சொன்ன நேரத்தில் திராவிடம் மொழியால் வாழ்ந்தது நிலத்தால் வாழ்ந்தது மொழியால் வாழ்ந்தது அதற்கு பிறகு பண்பாட்டு தளத்தில் அது வாழ்ந்தது திராவிட பண்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய பண்பாட்டை கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறு பண்பாடு என்ற நூலிலே தொகுத்து வழங்கி இருக்கிறார் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வழங்கியிருக்கிறார் பண்பாட்டில் யாகம் நம்முடைய பண்பாட்டில் நெருப்பை வழிபடுவது திராவிட மரபு அல்ல அது ஆரிய மரபு குடமுழுக்கு என்று சொன்னாலும் இறந்தவர்களை குளிப்பாட்டிற்காக இருந்தாலும் குடிநீர் ஆட்டுவதாக இருந்தாலும் தண்ணீரை பயன்படுத்துவதுதான் திராவிடம் பண்பாட்டில் இருக்கிறது என்ன காரணம் ஆரியம் குளிர் பேசுகின்ற காரணத்தினால் அவர்களுக்கு தீ தேவைப்பட்டது நாம் வெப்ப பசு காரணத்தினாலும் தண்ணீர் தேவைப்பட்டது எனவே பண்பாட்டில் நீர் தொடங்கி சாப்பிடுகின்ற சாப்பாடு வரை பண்பாட்டில் திருமண முறையில் திராவிடம் தனி அடையாளத்தோடு இருந்தது இப்படி நிலத்தில் ஒளியில் பண்பாட்டில் எல்லா தளங்களிலேயும் திராவிடம் கண்டறியக்கூடிய ஒரு திடமான பொருளாக வரலாறாக இருந்தது என்பதை நம்முடைய முன்னோர்கள் தொகுத்தார்கள் ஆனால் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள் எது திராவிடம் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் ஆனால் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறவர்களே ஆரியம் இல்லை என்று சொல்லுகிறார்களா என்றால் நிர்மலா சீதாராமன் வரை ஆரியம் இருப்பதை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரிய வர்த்தனம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரிய சமாஜத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்கிற வரலாற்று உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்கிற பண்பாட்டை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆக ஆரியம் இருக்கிற காரணத்தினால் திராவிடத்தை மறுக்க வேண்டுமா ஆரியமும் திராவிடமும் இந்த மண்ணினுடைய இரண்டு பண்பாட்டு கூறுகள் என்பதை எல்லா வரலாற்று தரவுகளோடும் உதவி இருக்கிறார்கள் வரலாற்றினுடைய எல்லா ஆசிரியர்களும் இந்த மண்ணில் இரண்டு பண்பாடு இருந்தது ஒரு பண்பாடு தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிட பண்பாடு அதனுடைய கிளைமொழிகளோடு சேர்ந்து இன்னொரு பண்பாடு சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட பண்பாடு நான் இன்னும் சொல்லுகிறேன் திராவிட இயக்கம் எது திராவிட என்று சொன்னால் சுருக்கமாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குழப்பம் வரும் பெரியார் பெரியார் வந்தார் என்று சொன்னார் அப்படி அண்ணாவை ஏற்றுக்கொண்டாரா அண்ணா பெரியாரை விமர்சித்தது இல்லையா சட்டமன்றத்தில் பெரியாரை பேசியது இல்லையா இவையெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற புல்லுரிவிகள் துருக்கு கேள்வி பெரியாரை விமர்சிப்பதற்கெல்லாம் ஒரு நாணயம் வேண்டும் அந்த நாணயம் எதிர்த்தரப்பில் எவனுக்கும் இல்லை என்பதை நாம் துணிந்து சொல்லலாம் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றி இருப்பேன் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றி இருப்பேன் சொல்லி இருப்பேன் ஆனால் எதையும் எனக்காக செய்வதில்லை இந்த மக்களுடைய இழிவு போக வேண்டும் என்று மாறி அவர் நிலைகளை மாற்றி இருக்கிறார் சொல்லி இருப்பார் ஆனால் அவர் பார்க்க விரும்பிய சமுதாயம் எதுவோ அதற்காக அதை பயன்படுத்தினார் பெரியார் இருக்கிற மிகப்பெரிய அடையாளம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகளில் அந்த குடும்பம் மிகப்பெரிய வருமானவரையை கட்டிய குடும்பம் சாதி சொன்னாராம் நான் மைனராக இருந்தேன் ஒரு காலத்தில் அதை சொன்னதால் அவரை குச்சைப்படுத்துகிறார் என்று சொல்லாமல் நீங்கள் என்ன அயோக்கி தளம் பண்ணி எங்களுக்கு தெரியும் ஆணாக பிறந்து பெண்ணுக்காக போராடியவன் ஒரு முதலாளியாக பிறந்து தொழிலாளிக்கு போராடியவன் உயர்ந்த பெருமிதம் சொல்கின்ற சாதி சொல்கின்ற ஒரு சாதியிலே பிறந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவன் இந்த அடையாளத்தோடு இந்தியாவில் இன்னொரு தலைவன் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்ப திராவிடம் எங்கே வருகிறது நிலம் மொழி பண்பாடு எல்லாம் வருகிறதாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிடம் எப்படி இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி சாமி அவர் சொன்னார் நிலம் ஒரு காலத்தில் மொழி ஒரு காலத்தில் பண்பாடு ஒரு காலத்தில் இப்போது திராவிடம் என்பது எங்களுக்கு கருத்தியல் எனக்கு மாற்றான கருத்தியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல திராவிட சங்கம் அதற்கும் மொழிக்கு சம்பந்தம் இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பார்ப்பன அறிக்கை கொடுத்தார்கள் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்பவும் மொழிக்கு சம்பந்தம் திராவிட இயக்கத்தினுடைய மூலவர்கள் தமிழர்கள் இல்லை என்று குற்றச்சாட்டு உண்டு அதற்குள்ளே நான் போக விரும்பவில்லை பதிமூணுல தொடங்கிய போது பதினாறுல தொடங்கிய போது மொழிக்கு அந்த இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்ல சமத்து கேட்டாங்க கல்வியில உரிமை கேட்டாங்க வேலை வாய்ப்பு உரிமை கேட்டாங்க பார்ப்பனாக அல்லாத ஒரு அறிக்கை வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சுயமரியாதை வந்தது சுயமரியாதை வந்ததற்கு பிறகுதான் தந்தை பெரியார் திராவிட இயலில் கடவுள் மறுப்பை சாதி மறுப்பை மத மறுப்பை கொண்டு வந்து சேர்த்த இயல் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை சுயமரியாதை இயக்கம் அவர் ஏன் கடவுளை தொடர வேண்டும் நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைப்பேன் மதத்துக்கு யார் காவலால் என்று கேட்டேன் கடவுள் என்று சொன்னார்கள் அந்த கடவுளை நான் ஒதுக்க சொல்லிவிட்டேன் மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது கண்ணீர் படக்கூடாது பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு தெருவில் நடக்கக்கூடாது என்ற கொள்கையை தாண்டவமாடுகிற ஒரு நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நாட்டை தூகப்பட்டால் எரிக்காமலோ சண்ட மார்க்கத்தால் துகளாக்கப்படாமலோ சமுத்திரம் விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒரு இருக்கிறார் என்று கடவுள் மிக கோபப்பட்டவர் தெரியாது மறுப்பு என்பது பிறகு வருகிறது சுயமரியாதயத்தம் இருபத்தைந்து தொடங்குகிறது அப்போது ஒழிக்கு தொடர்பில்லை அதற்கு பிறகு பேரையர் அண்ணா வருகிறார்

எல்லாம் பக்தி இலக்கத்தில் போய் நிற்கிறது இப்போ ஒரு பெரிய புராணம் பற்றி பேசுறாரு பிள்ளைகரி கொடுத்துருங்களா பிள்ளைகரி சமைக்க ரெடியா பெரிய புராணத்தை பேசு கணவனை கொண்டு போய் கூட விட்டுருவீங்களா சொந்த மனைவி விட்டு கொடுத்துருவீங்களா இதுக்கெல்லாம் எவனெல்லாம் தயாரா அவனெல்லாம் பெரிய புராணத்தை பேசி விட்டு எங்களுக்கு அக்கறை பேசு ஆனால் எங்கே திராவிடம் இருக்கிறது என்றால் எப்போது திராவிடம் மாறுகிறது ஒளியோடு வருகிறது என்றால் எது திராவிடம் என்றால் இப்ப பெரியாரையும் அம்பேத்கரும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த முடியுமா ஏன் பல நிறுத்த முடியுமா பெரியாரையும் அம்பேத்கரின் நேர்கோட்டில் நிறுத்தாத எவனும் மூளை உள்ளவனாக கருதக்கூடாது மதம் ஏன் கண்டாம் என்று சொன்னார் பெரியார் பெரியார் சொன்னா பெரியார் நீங்க பிடிக்காது நான் சொல்றேன் இந்து மதத்துடைய சாரம் என்ன பிலாசிபி ஆஃப் இந்துசம் எடு நானே நான் தானே கிரேடட் இன்இக்வாலிட்டி கிரேடட் இன்இக்வாலிட்டி முதல் கருத்து இரண்டாவது கருத்து

இந்த நான்கு கொள்கைகளையும் ஆதரிக்க திராவிடம் அவை மறுத்தவர் பெரியார் அது சரி என்று சொன்னவர் அம்பேத்கர் எனக்கு இருக்கிற ஒரே தலைவர் அம்பேத்கர் பெரியார் சொன்னார் தமிழ்நாட்டு மக்கள் என்ன வர வேண்டாம் எனக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று அவர் சொன்னார் அந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லை உனக்கு பெரியாருக்கும் பிரச்சனை இல்லை இதெல்லாம் விட்டுருவோம் இதெல்லாம் பெரியார் பேசுறது அம்பேத்கர் பேசுறது இன்னைக்கு என்ன திராவிடம் இன்னைக்கு ஒண்ணும் இல்ல சமத்துவம் பேசுவது யார் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்வது யார் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொண்டால் ஆரியம் சமத்துவத்தை பேசினால் திராவிடம் பெண்ணுரிமை பேசினால் திராவிடம் பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பழைய முறையை சொன்னால் ஆரியம் அதையெல்லாம் தாண்டி இப்போ வந்திருக்கு அறிவியல் பேசினால் திராவிடம் மூடநம்பிக்கை பேசினால் ஆரியம்

புருணோ என்கிற அறிவியல் ஆய்வாளரை நடு ரோட்டில் வச்சு கொடுத்துனீங்களே நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு போப்பாண்டவர் வந்து மனித கேட்டாரு எங்களுடைய மதம் தவறு இல்லை ஒரு போப்பாண்டவருக்கு ஒரு நாணயம் இருக்குல்ல எங்களுடைய மனம் கிறிஸ்தவம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவியல் அறிஞனையை உண்மையை சொல்வதற்காக கொன்று விட்டோம் எரித்து விட்டோம் மன்னிப்பு கேட்கிறோம் அது மாதிரி ஒரே ஒரு சங்கராஜன் கேட்டிருக்காரா ஒரே ஒரு சங்கராஜன் கேட்டிருக்காரா தீண்டாமை சேமகரமானது தீண்டாமை இருக்கத்தான் வேணும் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்காதே என்றெல்லாம் எழுதிய சங்கராச்சார் யாராவது வருவார் சரி செத்து பண்ண விட்டு உயிரோடு இருக்கிற ஒரு ஆள் அவன் எங்க தாத்தா பண்ண சங்கராச்சி தப்பு சொல்றான் சொல்றது இல்லையா அது ஆரியம் இது திராவிடம் அப்போ மூட நம்பிக்கை வேறு அறிவியல் வேறு நாங்க அறிவியலை பற்றி பேசுறோம் நான் இப்ப பேசுறேன் நான் டார்வின் சொல்லி கண்டது காரணம் இருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது டார்வின் கொள்கை ஆனால் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பான் தொல்காப்பியம் சொல்கிறது ஒன்றரை வருவே முற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாக்கே மூன்றறி வதுவே அதனோடு மூக்கே நான்கறி வதுவே அதனோடு தன்னை ஐந்தறி வதுவே அதனோடு மனநே செவியே ஆறறி வதனே அதனோடு மனநே ஒரு உயிர் என்று அமைப்பாயது தொடு உணர்ச்சி மட்டும்தான் முற்றறி வதுவே இரண்டறிவது நாக்கு மட்டும் இருக்கும் மூன்றாவது அறி என்ன மூக்கு இருக்கும் நான்காவது உயிரினம் கண்ணு சேர்ந்து அஞ்சு காது இருக்கும் ஆறு மனசு இருக்கும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் இப்படித்தான் பரிமாண வளர்ச்சி என்று சொல்வதற்கு என்னுடைய பாட்டம் தொழுகாக்கி இருக்கு அறிவியல் அங்க இந்த உலகம் எதை சுத்திக்கிட்டு இருந்தோம் பூமி தான் சூரியனை சுத்தி வருது எப்ப சொன்னோம் மாற்றி சொன்னானு இந்த உலகம் சுத்தி நேரத்தை ஒத்துக்கிட்டாங்களா சுழன்றும் ஏற்கனது உலகம் என்று என் பாட்டம் சொன்னான் சொன்னார் ஏன் அங்கெல்லாம் போவேன் பக்தி இலக்கியம் பிடிக்காதான்

மத்திய இலங்கையத்திலே இருக்க திருவள்ளையாபுரத்திலே இருக்க சுந்தரனா இருக்கிற பேர் என்று அவர் வந்து தான் கொடுத்த வாக்குறுதியை மீறி கல்யாணம் பண்ணிக்க போவார் திருமணம் பண்ணிக்க கூடாதவர் திருமணம் போறாரு சுந்தரனார் சுந்தரர் அதை தடுத்து ஆட்டுப்படுவதற்கு சிவபெருவன் வர்றார் அதை போய் ஆனால் எழுதி வச்சிருந்த என்ன இருப்பார் கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்பது ஏற்கனவே அவர் விதிக்கப்பட்ட விதி அதை தாண்டி சுந்தரன் திருமணம் செய்து கொண்டு போகிறார் ஒரு அடிமை திருமணம் செய்யறப்பட அப்ப இருக்கு அப்ப சிவபெருமான் போய் சொல்றாரு நீ அந்த அடிமை திருமணம் பண்ணக்கூடாது நான் ஒரு பிராமணம் எப்படி நான் வந்து ஒரு அந்த எப்படி பிராமணர் இருக்க முடியும் அடிமையா இருக்க முடியும் நான் சுத்தர இல்லையா நான் அடிமை என்பதற்கு என்ன அப்ப கேட்கிறார் சுந்தரம் நான் அடிமையா காற்று ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று ஏய் மூணு எவ்வளவு சுழல் தமிழ என்ன வச்சிருக்கான்

அந்த மாண்பை தான் திராவிடம் திராவிடம் என்பது பெரும் சமூக நீதி மட்டும் இல்ல திராவிடம் என்பது நம்ம மொழிக்கான பெருமையை சேர்த்து ஏன்னா இந்த மொழிதான் சமத்துவம் பேசிருச்சு இந்த மொழிதான் அறிவியல் பேசிருச்சு இந்த மொழிதான் அறவியல் கூறுகளை கொண்டது இது சமஸ்கிரத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லாத காரணத்தினால் இது திராவிடம் இந்த திராவிடங்கள் தான் எங்களுக்கு அடையாளம் அதுதான் திராவிடங்கள் வெறும் இசை மட்டும் திராவிடம் இல்ல வெறும் தமிழ் மட்டும் திராவிடம் இல்ல

எனவே இதுதான் திராவிடம் இதுதான் திராவிட நெறி இதுதான் திராவிட இயல் எனவே நிலமாக இருந்தது மொழியோடு இருந்தது பண்பாட்டோடு எங்கே என்று கேட்கிறார்கள் இவையெல்லாம் கடந்த கடமையாக இன்றைக்கு திராவிட முயல் கருத்தியலாக இருக்கிறது அந்த கருத்தியல் ஆரியம் சொல்கின்ற அனைத்துக்கும் எதிராக இருக்கிறது எனவே திராவிட இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயகர் மாண்பு முத்துமையர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று முன்னெடுத்திருக்கிறார் இந்த திராவிட மாடல் அரசு மட்டுமல்ல திராவிட கருத்தியலும் வெற்றி பெற வழக்கறிஞர் சங்கத்தையும் சேர்ந்து போராட அழைக்கிறேன் நன்றி வணக்கம்